கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை சிவகங்கை மண்டல செயலாளர் malin அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நேற்று தினம் வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரும் பேசுபொருளை ஏற்படுத்திய புகைப்படமாக வந்து seeman அவர்கள் வந்து விடுதலை புலிகள் தலைவராக இருக்கக்கூடிய பிரபாகரன் அவர்கள் வந்து சந்திக்கவே இல்லை, அது ஒரு எடிட் செய்யப்பட்ட புகைப்படம் தான் என்ற மாதிரியான அந்த எடிட் செய்யப்பட்ட அந்த நபர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. கூடுதலாக வந்து பல்வேறு சேனலில் பேசியிருக்காங்க. seeman பிரபாகரனுடைய அந்த சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? seeman அவர் வந்து ஈழத்துக்கு போயிருந்தாரா?
seeman ஈழத்துக்கு போனது உண்மை. அண்ணன் மேதகு பிரபாகரனை சந்தித்தது உண்மை. அது ஒரு 10 நிமிடம் சந்திப்பு தான், புரியுதா உங்களுக்கு? ஆனால் புகைப்படம்லாம் எடுத்து இருக்கலாம், அங்கே வச்சிருக்கலாம். ஏன்னா அண்ணன் பிரபாகரனை யார் சந்தித்தாலும் வீடியோ எடுப்பாங்க, புகைப்படம் எடுப்பாங்க. இது வந்து ஈழத்தில் தமிழகத்திலிருந்து போகின்ற இயக்குநர்கள் தலைவர்களை தொடர்ந்து அங்கே பதிவு பண்ணுறதுக்காக எடுத்து வைப்பாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் கூட வந்து அவங்க வந்து அந்த வீடியோலாம் எடுத்தெல்லாம் வச்சுருப்போங்க. தமிழீழம் மலரும் போது நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் பதிவு வச்சுருக்காங்க. பதிவுகள் இப்பையும் புலிகள்கிட்ட இருக்கும், எல்லா போட்டாவும் இருக்கும். ஆனால் இன்றைக்கு seeman அவர்களை பற்றி அந்த இயக்குனர் வந்து சொல்கிறார்ல, செங்கோட்டையன்ட்ட வந்து நான் என்கிட்ட வந்து படத்தை கொடுத்தாரு, இந்த படத்தை எடிட் செய்தாரு, நான் தான் எடிட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார்ல. இது எவ்வளோ பெரிய விஷயம். இதை எப்படி நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொள்ளும் தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்கள், இயக்கவாதிகள் எல்லாருமே அண்ணன் seeman சந்தித்த போது எடுத்த புகைப்படம் இதுதான்ட்டு சொல்லுவாங்க, வெளியிடுவாங்க. ஆனால் அப்படி சந்திப்புல இந்த புகைப்படம் இல்லைங்கன்னா எப்படி இருக்கும்? அதை ஒருத்தர் சொல்றாருல, ஊடகத்தில் நின்றுட்டு இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சொல்றாருல, நான் வந்து அதை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன், நான் தான், என் பேர் தான் இன்னார் தான், நான் வந்து தமிழன் டிவியில் விளாத்தேன், மக்கள் டிவியில் விளாத்தேன்னு சொல்றாருல. அப்ப இதுக்கு உங்க பதில் என்ன? அப்ப ஒரு ஏமாற்றக்கூடிய படத்தை நீங்க ஏன் வெளியிட்டீங்க? அப்ப உங்கள் மீது இருக்கிற பிம்பத்தை உடையுதுல. இப்ப seeman மீது பிம்பம் இருக்கும், அந்த பிம்பம் கட்சிக்குள்ள உடையும். இன்னைக்கு வேணா நீங்க பேசுறதுக்கு வேணா சரியா இருக்கும், பரவாயில்ல தம்பி ஏத்துக்குவாங்க. ஏன்னா நீங்க யாரை டார்கெட் பண்றீங்க? திமுக டார்கெட் பண்றீங்க, திராவிட இயக்கங்களை டார்கெட் பண்றீங்க. அதனால ஒரு இளம் தலைமுறைகள், 2K சொல்லுவாங்கல்ல, இப்ப 2000க்கு பிறகு இருக்காங்களா, ஒரு இளம் தலைமுறைகள் எப்படின்னா புதுசா எதிர்பார்ப்பான் எப்பயுமே. அப்ப புதுசா உங்களுடைய பேச்சை நம்புறான். அவனுக்கு என்னன்னா திமுக அதிமுக மாறி மாறி சோர்வாகி எதனாச்சும் ஒன்று வந்துடாதா அப்படின்ற பார்வையில தான் அவன் இருப்பான். அப்படி நீங்க பேசுகிற பேச்சு அவனுக்கு பிடிச்சனால நீங்க பொய்ய சொன்னா கூட நம்புறான். நீங்க ஒரு பொய் மூட்டை அவுத்துட்டா கூட அவன் கீழே இருக்க நம்பிக்கிட்டு இருக்கான். இதுதான் இருக்கு. ஆனால் உங்களோட பயணிச்சு உங்களோட வந்தாங்கல்ல, இப்போ அவங்களாம் எங்க இருக்காங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்க பார்க்கணும். தொண்டர்கள் தம்பிமார் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு தொடக்க காலத்துல நாம் தமிழர் கட்சிக்குள்ள அவ்வளோ பெரிய எழுச்சி இருக்கும், அவ்வளோ பெரிய ஒரு அரசியல் இருக்கும்.
அண்ணன் seeman வந்தாருன்னா அப்படியே ஒரு படம் சினிமாமா இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்னா, அவர் முகம் சுளிக்கிறது வந்துருச்சுல, அவர் பார்த்தோன்னா முகம் சுளிப்பு வருதுல, பொய்யா சொல்றாரா, எடிட் செய்த போட்டான்னு சொல்றான் ஒருத்தன் மீடியா இருந்துக்கிட்டு. அப்ப இது உண்மையா இல்லைன்னு அவர் சொல்லணும்ல. ஒரு நாள் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு அறிக்கை விடுங்க. நீங்க டக்கு டக்குன்னு சந்திப்பீங்களே மீடியாவை, மீடியா சந்திப்பீங்க, இணையவெளியில் வந்து பேசுவீங்க, எதாவது சொல்லுங்க. நீங்க வந்து இல்லை இல்லை அதை பொய் சொல்றான் அவன் சொல்லுங்க, அவனை சொல்லுங்க, அவன் வந்து ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறக்கவே ஆந்திராக்காரன் தெலுங்க பொய் சொல்றான், இல்லைன்னா வந்தேரி ஏதாவது சொல்லணும். அவனை அந்த ஆள் என்ன சொல்லணும்? இப்ப சொல்ற நபரை சொல்லணும்ல, புரியுதுங்களா? இவன் எனக்கு யாருக்குமே பிறந்தான்னு தெரியல கூட சொல்லுவார் அவர். இவன் யாருன்னு தெரியல, எதனாவது பொய்யை சொல்லணும். அப்ப சொல்லாம அமைதியா இருக்காருன்னா அது உண்மைன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலிருந்து 1000த்திற்கு மேற்பட்டவர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு, விடுதலை புலிகளின் தலைவர் அண்ணன் பிரபாகரனுக்கு போய் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க, உதவிகள் புரிஞ்சிருக்காங்க. இங்கிருந்து பல்வேறு வேலை திட்டத்தை, செயல் திட்டத்தை ஈழத்திற்கு பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணதுல நானும் ஒரு ஆள். என்கிட்ட சூசனை பேசியிருக்காரு, தளபதி சூசனை என்கிட்ட பேசியிருக்காரு ஃபோனில். 2002 வன்னிக்காட்டில் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு நாங்கள் தான் போஸ்ட் அடிச்சு கொடுத்தோம். நானும் நண்பர்கள் தான் போஸ்ட் அடிச்சு கொடுத்து ஈழத்துக்கு அனுப்பி விட்டோம். பல்வேறு ஈழத்திற்கு பல்வேறு உதவிகளை நாங்கள் செஞ்சுருக்கோம். நாங்களாம் எங்கேயும் வந்து வெளியே சொல்லவே இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கிற அல்லுசுலெல்லாம் பேசும்போது தான் நம்மளும் பேசணும் அப்படின்ற சூழலுக்கு வரோம். seeman அவர்கள் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தார். அதில் மாட்டுக்கரில் ஒரு 10 நிமிஷம் சந்திச்சார், அவ்வளோதான், இது வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த புகைப்படம் எடிட் செய்யப்பட்டதுன்ட்டு அந்த எடிட் செய்து சொல்றாருல்ல, அப்ப அது உண்மையாக தானே இருக்கும். அவர் பொய்யா சொல்ல போறாரு?
இல்லை, எத்தனை நாளாக சொல்லாதது இப்போ ஏன் பேசணும்?
அதுதான் என்னன்னா, நீங்க இத்தனை நாளா ஒரு விஷயம் தொடாத நபர் தந்தை பெரியார் அவர்களை தொடும்போது உங்களை பற்றி உண்மையான வெளியே வரும்ல. நீங்க ஒரு அவதூறு பரப்புறீங்க பெரியார் மீது, தந்தை பெரியார் மீது நீங்க ஒரு அவதூறு பரப்புறீங்க. அப்ப அவதூறு பரப்பும் போது நீங்க உண்மையை, உங்களோட உண்மையில இருக்கும்ல வெளியே வரதை செய்யும். நீங்க என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன பண்ணீங்கன்னு இருக்குல்ல, அதெல்லாம் வெளியே வரதானே செய்யும். அப்ப நீங்க யார் மீது கை வைக்கிறீங்க? கரண்ட் மீது கை வைக்கிறீங்க. அந்த எடிட் செய்த நபர் சொல்றாரு, நான் சீமானுக்கு இந்த வேலை செய்து கொடுத்தேன், செங்கோட்டையன் சொன்னதால் செய்து கொடுத்தேன், செங்கோட்டையன் எனக்கு வந்து அண்ணனிடம் கிஃப்ட் கொடுக்கணும், ஒரு பரிசு கொடுக்கணும்னு சொன்னாரு, செய்து கொடுத்தேங்கிறாரு. இதுக்கு உங்க பதில் என்ன? இப்ப நீங்க அவர் seeman பதில் சொல்லணும்ல, அவரே அமைதியா இருக்காரு.
புரியுது? ரெண்டாவது விஷயம், 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகுதான் seeman அவர்கள் ஈழ விடுதலை பற்றி பேசுறார். அதற்கு முன்பு அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு இருக்குல்ல. சரி, நாம் தமிழர் கட்சி அதுக்கு முன்னாடி என்ன சூழல் இருந்துச்சு? அப்படி ஒரு அரசியல் நிலைப்பாடு இருந்தாங்கன்னா இல்ல. அன்றைக்கு அவரோடு இருந்த வெற்றிக்குமரன், அண்ணன் ஒரு புதுக்கோட்டை முத்துக்குமார், இவங்க தான் இந்த இயக்கத்தை உருவாக்குனாங்க. அண்ணா நடிகர் மணிவண்ணன், இவங்களை போன்ற நபராக உருவாக்குனாங்க. ஏனென்றால் இவர் நல்லா பேசுறாரு, அரசியல நிற்கிறாரு, அப்ப இவர் பேச்சை வந்து நிற்கிற ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றனாலதான் அந்த நாம் தமிழர் கட்சி இயக்கமா வந்து உருவாக்குனாங்க. மதுரையில் கூட மாநாடு போட்டாங்க. ஏன்னா என்கிட்ட கூட அண்ணன் வேலுச்சாமி சொன்னாரு, நல்லா பேசுறப்பா, நீ ஒரு இயக்கம் ஆரம்பிப்பா, நானும் சொன்னேன் மாலின மதுரையில் கண்டிஷன் கழுத்து போடும்போதுன்ட்டு முந்தானத்து அண்ணன் என்கிட்ட சொன்னாரு வேலுச்சாமி அண்ணன். அப்ப எண்ணற்ற போராளிகள், எண்ணற்ற கள பணியாளர்கள் ஈழத்திற்காக, விடுதலை புலிகளுக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள், சிறை சென்றிருக்கிறார்கள், சொத்தை இழந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மதுரையிலலாம் வந்து நிறைய பேர் வந்து வாழ்க்கையை இழந்திருக்காங்க புலிகளுக்காக. புரியுதா உங்களுக்கு? ஆனா புலிகள் பேரை வச்சுட்டு பிசினஸ் இருக்குல்ல, மணி பணம் சம்பாதிக்கிறது, அது நாம் தமிழர் கட்சி செய்யுது. இந்த ஒரு படத்துல சொல்வாரு, இன்னைக்கு விதையை போடுறோம், அது யாரோ ஒருத்தர் மரமா வந்து பழத்தை திம்பான் அப்படின்னு ஒரு படத்துல சிவாஜி சொல்லுவாரு. அந்த மாதிரி விடுதலை புலி இயக்கத்திற்கு எண்ணற்ற போராளிகள், அர்ப்பணிப்பாளர்கள் உயிர் தியாகம் செய்து சிறை சென்று உருவாக்கிய அந்த நன்மதிப்பை இன்றைக்கு சில அயோக்கியர்கள், சில பணம் சம்பாதி கும்பலாக இருந்து கொண்டு புலிகளை பயன்படுத்துகிறார்கள். இதுதான் ஆபத்தான அரசியல். அதனாலதான் இன்னைக்கு அம்பலப்பட்டு இருக்காரு.
இல்லை, பிரபாகரனை நாங்கள் வரலன்னா தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்சிருக்கான்னு சொல்றாரு.
இதெல்லாம் கேலி கூத்து இல்லையா? இதெல்லாம் கேலி கூத்து இல்லையா? விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் 90 தொடக்கத்துல 1991 ராஜீவ்காந்தி படுகொலை ஆயிட்டார். ராஜீவ்காந்தி படுகொலை முடிந்த பிறகு தமிழ்நாட்டில் பெரிய கலவரம் ஏற்பட்டு அமைதி சூழல் இருக்கு. புலிகளை பத்தி பேசவே கூடாது, அப்படி ஒரு அமைதி சூழல் இருக்கு. அந்த அமைதி சூழல்ல அரக்கோணத்துல 2.25 மணி நேரம் அண்ணன் பிரபாகரனை பிறந்தநாள் விழாவில் பேசி, நவம்பர் 26 பிரபாகரனுடைய பிறந்தநாள் விழாவில் பேசிய பேச்சுதான் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற அத்தனை பேரையும் உருவாக்கியது. அந்த பேச்சு, அரக்கோணம் பேச்சு. புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட அந்த ஒரு மணி நேர உரை அண்ணன் பிரபாகரனுக்காண்டி அது ஒரு மணி நேர உரை, அது 2.25 மணி நேரம் பேச்சு, 1 மணி நேரம் பிரபாகரனை பத்தியே பேசுவார் அண்ணன் எங்க அரக்கோணத்துல 1992.
இவர் என்னமோ வந்து பிரபாகரன் இவர் தான் அடையாளப்படுத்துது. விடுதலை சிறுத்தையின் தலைவர் 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு பிரபாகரன் பேர் வச்சிருக்காரு, ஐயா தமிழரசன் பேர் வச்சிருக்காரு எல்லா செய்திகளையும். அன்றைக்கே விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை வீடியோ எடுத்து வந்து கேசட் வச்சு படம் பார்ப்போம். எங்க தெருவுலலாம் கேசட்ல போட்டு படம் பார்ப்போம் டிவியில புலிகளை பற்றியான படம். அண்ணன் வேலுச்சாமி இன்னைக்கு இருக்காரு, அண்ணன் வேலுச்சாமி என்னன்னா கொடுத்து விடுவாரு. இன்றைக்கும் மாறன் அச்சன் ஒரு அச்சகர் காக்காத்தோப்புல, மதுரை காக்காத்தோப்புல அந்த மாறன் அச்சத்துடைய உரிமை, அன்பு அச்சத்துடைய உரிமையாளர் அண்ணன் மாறன். அவங்க அப்பா வந்து அனலையா. அனலையா தான் 70ல பிரபாகரனை பாக்குறாரு. 80ல 78 80ல அன்னைக்கே பிரபாகரன் முதல்ல அறிமுகப்படுத்தினவர் ஐயா அனலையா, அன்பு அச்சகத்துடைய ஓனரு மதுரையில. அப்படியெல்லாம் எவ்வளவு தியாகம் செய்தவர்கள், எவ்வளவு பெரிய போராளிகளா இருக்காங்க. இவர் சும்மா 2009க்கு அப்புறம் வந்துட்டு, அது ராமநாதபுரத்துல ராமேஸ்வரத்து கூட்டத்துல அந்த நடிகர்கள் சங்க கூட்டம் நடத்தின கூட்டத்துல பேசுனதுனால பெரிய ஆளானாரு. இவர் என்னன்னா தன்னுடைய வாயை முதலீடா வச்சிருக்காரு. தன்னுடைய வாயை முதலீடா வச்சு ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை நடத்தி முடிச்சிட்டார். நீ செட்டில் இருக்காரு. கஞ்சிக்கே வழியில்லாம வறுமையில இருந்த ஒரு நபர் இன்னைக்கு கோடிக்கணக்கில் செட்டிலு, நல்ல வீடு, நல்ல மனைவி, குழந்தைகளோட ஜாலியா இருக்காரு. அவர் வந்து இங்க வெற்றி பெறணும், இங்க ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி ஆளணும்லாம் கனவு கூட காணல. அவரே கனவு காணல. நான் சொல்லிடுறேன், ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறோம், ஒரு ஷூட் பண்றோம், ஒரு செட்டு போடுறோம், இருக்கிற வரைக்கும் படத்தை வச்சு ஓட்டி சம்பாதிக்கிறோம். ஆனால் அங்க நாம் தமிழர் கட்சியில் உணர்வாக அர்ப்பணிப்போட தமிழ் தேசிய விடுதலைக்காக வந்த தோழர்கள் தம்பிகள் இருக்காங்க. அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க அவரை. நாளைக்கே ஒரு நாட்டை பிடிச்சிடுவாரு, நாட்டை பிடிச்சா நம்ம மந்திரி ஆயிடலாம், நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம்னு அங்க இருக்காங்க.
மற்றபடி சினிமா ஷூட்டிங் தான்.
அது சினிமா ஷூட்டிங் தான், செட்டு தான். ஏன்னா அவர் முதல் முதல் மதுரையில மேலமாசி வீதியில முள்வேலி அறுத்து எறிவுன்னு சொல்லி ஒரு மாநாடு. அப்ப அந்த மாநாட்டுல கூடின கூட்டம், அந்த மாநாட்டுல அவரோட பயணிச்சவங்க இன்றைக்கு யாராவது ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க. இன்றைக்கு ஒரு ஆளு அவரோட தொடங்கும் போது இருந்த நபர்கள் இவர் இருக்காரு இவர் இருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு ஆள் இல்லையே.
தேர்தல் அரசியல் கட்சியில் இதெல்லாம் ஜகத்தம் தானே.
ஆக தேர்தல் அரசியல் கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் 35 ஆண்டுகள் பயணம் செய்யறோம். தலைவர் எழுச்சி தமிழர் வழி நடத்துறாரு. விடுதலை சிறுத்தைகள் இருந்து இரண்டாம் கட்ட தலைவர் யாராவது ஒரு ஆளு அங்கிட்டு போனா அங்கிட்டு போனா சொல்ல சொல்லுங்க. இல்ல திமுக இருந்து யாராச்சும் ஒரு பெரிய இரண்டாம் கட்ட தலைவர் இங்கிட்டு போயிட்டான்னு சொல்ல சொல்லுங்க. இல்லையே. ஏங்க, திராவிடர் கழகங்க வெறுமனையா கருத்தியல் பரப்புவது, தந்தை பெரியாரை பரப்புரை செய்வது, இதுதான் திராவிட கழகத்தினுடைய. அது பெரிய மக்கள் அமைப்பு கிடையாது, நம்ம பார்க்க உண்மையை சொல்லுவோம். ஆனால் பரப்புரை செய்வாங்க. அந்த அமைப்புல இருந்து யாரும் வெளியே போயிருக்காங்களா?
புரியுதா? திராவிடர் கழகத்திலிருந்து ஐயா கி வீரன், ஆசிரியர் கி வீரன் கி கூட இருக்கவங்க ரெண்டாம் கட்டமா இருக்கவங்க யாரும் வெளியே போயிருக்காங்களா? இல்ல கொள்கை பிடிக்கல, கோட்பாடு பிடிக்கல போயிருக்காங்களா? இல்லையே. அப்படி ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்த அண்ணன் கொளத்தூர் மணியோ kovai ramakrishnan கூட அவங்க தந்தை பெரியார் பிள்ளை அமைப்பு நடத்துறாங்க, திராவிடர் கழகம் பிள்ளை அமைப்பு நடத்துறாங்க. சொல்ல புரிஞ்சவங்களுக்கு. ஆனா நாம் தமிழர் இருந்து வெளியே போய் எங்க போறாங்க? நேரா அதிமுக, பிஜேபி, திமுக அங்கதான் போறாங்க. ஏனென்றால் உங்களுடைய அரசியலை ஒரு 3 வருஷம் கோர்ஸ் படிக்கிற மாதிரி தான். கல்லூரிக்கு போறோம்ல, 3 வருஷம் கோர்ஸ் படிக்க போறோம்ல, அந்த 3 வருஷம் கோர்ஸ் தான் உங்களுடைய அரசியல் கட்சி. நாம் தமிழர் ஒரு கல்லூரி 3 வருஷம் போறாங்க, ஒரு கோர்ஸை படிக்கிறாங்க, உங்க வண்டவாளம் தண்டவாளம் தெரிஞ்சு போனா போடா மயிர்னு வந்துடுறாங்க. இவ்வளவுதான்.
நான் தான் தமிழ் தேசிய படையவே கட்டி அமைச்சிருக்கேன்னு சொல்றாரு.
தமிழ் தேசிய படையை கட்டினவர் ஐயா தமிழரசன். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு விடுதலை புலியை கட்டி அமைச்சவர். ஆயுத புரட்சி நடத்துறதுக்கு அமைப்பு நடத்தினாரு. ஆயுத புரட்சியை செஞ்சு காட்டினாங்க. பல்வேறு சாதி ஒழிப்பு களத்துல அழித்தொழிப்பு நடவடிக்கை செஞ்சு காட்டினவர் ஐயா தமிழரசன். அவர் வழியில அண்ணன் ராஜாராம் வந்தாரு, அண்ணன் நாகராஜ் வந்தாரு, எத்தனையோ போராளிகள் வந்தாங்க. தமிழக மக்கள் விடுதலை படை, தமிழ்நாடு மீட்சி படை, எவ்வளையோ அமைப்புகள் சாதி ஒழிப்பு களத்துக்காக போராடி இருக்கு, நின்றுருக்கு. நீங்க நாம் தமிழர் கட்சியும் அமைப்பு வச்சிருக்கீங்களே, எங்க நாச்சும் சாதி ஒழிப்பு அரசியலுக்காக நான் இதை பண்ணேன்னு சொல்ல சொல்லுங்க, சாதி ஒழிப்புக்காக நான் இதை செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க. முந்தா நேத்து பேசிக்கிட்டு இருந்தான் அவர் வெற்றி குமரனோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். அவர் சொல்றாரு, அவ்வளவு சொல்றாரு. நான் சொன்னேன், இதெல்லாம் நீங்க மீடியால சொன்னா எப்படி இருக்குன்னே, அண்ணே அம்பளை போட்டு போயிடுவாருண்ணே அப்படின்றாப்புல. புரியுதா உங்களுக்கு? அப்ப உங்க வண்டவாளம் தண்டவாளம் அப்படி கிடக்குது. நீங்க தந்தை பெரியாரை குறை சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, விமர்சனம் பண்ணலாம், விமர்சனம் எல்லோர் மீதும் இருக்கும். என் மீது விமர்சனம் இருக்கும், என்னுடைய அரசியல் மீது விமர்சனம் இருக்கும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அவதூறு பரப்பக்கூடாது. தந்தை பெரியார் மீது நீங்க சொன்ன குற்றச்சாட்டு என்பது அவதூறு. அதை நீங்க வந்து வாபஸ் வாங்கணும், மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்றால் உங்களுடைய உண்மை முகத்தை நாம் தமிழர் கட்சிக்குள் இருக்கும் தம்பிகளுக்கு தினந்தோறும் போட்டு காட்டிட்டே இருப்பாங்க, தினந்தோறும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தினந்தோறும் மக்கள்கிட்ட உங்களை தொழிற்சிட்டே இருப்பாங்க. நீங்க யார் யாருன்னு. நீங்கள் வெல்லவும் முடியாது, நீங்க அல்லவும் முடியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க கடை மூடப்படும்.
இப்போ நீங்கள் வந்து தமிழ் தேசியத்தினுடைய அரசியல், விடுதலை புலிகளினுடைய அரசியல் பல்வேறு கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. seeman அவர்களுக்கு ஏன் இந்த போட்டோ ஷாப் பண்ணி அந்த போட்டோ வெளியேறணும்னு நினைக்கிறாரு?
ஒரு விளம்பர பிரியருங்க அவரு. அவர் வந்து ஒரு விளம்பர பிரியர். அவர் தன்னை வந்து எல்லாருமே வந்து கொண்டாடணும், தன்னை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும். அது அவதூறா இருந்தா கூட பரவாயில்லன்னு நினைப்பாரு. அவர்கிட்ட இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, என்ன சொல்றது, இந்த நெகட்டிவான விஷயத்தை கூட பாசிட்டிவா பார்க்கணும். என்னை பத்தி நீ அவதூறு கூட பேசு, ஆனா என்னை பத்தி பேசுறல. இப்ப நம்மளாம் யாராச்சும் தப்பா பேசுனா சுருக்குன்னு இருக்கும் அப்படியோன்னு, அதை அவர் சிரிப்பாரு, பரவாயில்ல நம்மளை பத்தி பேசுறாங்களே,
நான் உங்க மனைவி பேசுனா நீ என் மனைவி பேசுங்கிற மாதிரி கலந்து கலந்து பேசுறேன்.
அவ்வளவுதான். அவரை வந்து ஏதோ ஒரு வகையில திட்டினாலும் அவர் பேசணும், வாழ்கன்னு சொல்லி சொன்னாலும் அவர் பேசணும். அந்த மனநிலைக்கு வந்துட்டார்.
இந்த கேஷ்டேக்கு ஆசைப்படுறாரு அப்போ.
இல்லை, அவர் லைவ் இந்த மீடியா இருக்குல்ல, லைவ் மீடியாவில் நிற்கணும், தினந்தோறும் மீடியா சந்திக்கணும், தினந்தோறும் பேசணும். அவ ஒரு கட்டத்துக்கு மேலே seeman சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துக்கு கூட சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அவர் ஆசைப்படுறாரு. இப்போ சொல்றாங்களே, நேரடியா பெரியாரை பொட்டில் அடித்தோம் அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகன் சொல்றாரு. நேரடியா பெரியாரை அடிச்சான், என்ன மயிரை கிழிச்சிங்க, இல்லை என்ன மயிரை கிழிச்சிங்கிறேன் நான் கேட்கிறேன்.
குருமூர்த்தி வரைக்கும் கூட பேசுறாரு.
சாட்டை துரைமுருகன் என்ன மயிரை கிழிச்சிங்க? ஒரு அரசியல் அரசியல் அரசியலை எதிர்கொள்ளணும், கருத்தியல கருத்தியல எதிர்கொள்ளணும். அவதூறு பரப்பி அதுல குளிர்க கூடாது. பெரியார் மீது விமர்சனம் இருந்தா விமர்சனம் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் விமர்சனம் இருக்கு. அதை நம்ம வந்து ஐயோ பெரியார் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு விமர்சனம் பண்ணுங்க, அவதூறு பரப்பாதீங்க. ஒரு செய்தியை சொல்றாரு, அந்த செய்தி புராணத்தில் உள்ள செய்தி, பெண் தொடர்பான செய்தி. அந்த செய்தியை நீங்க பிரஸ்ஸை வச்சுக்கிட்டு, பத்திரிகையாளர் வச்சுக்கிட்டு, பக்கத்துல பெண்களை வச்சுக்கிட்டு நீங்க பேசுற பேச்சு அது அடுக்குமா? அது எவ்வளவு பெரிய நியாயம் இல்லாததுல்ல. ஒரு தலைவனுக்கான பண்பே இல்லாதங்க அது. ஒரு வழி நடத்துற தலைவன் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஷார்ப்பா இருக்கணும். விடுதலை சிறுத்தையின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் இன்றைக்கு வரைக்கும் யாரையும் போடான்னு சொல்ல மாட்டாருங்க, போடான்னு சொல்ல மாட்டாரு. பாப்பா போப்பா, அவ்வளவு பெரிய கோபமா இருந்தா கூட என்னப்பா அப்படின்னு தான் பேசுவார். யாரையும் போடான்னு சொல்ல மாட்டார். அப்ப நீங்க எவனா இருந்தாலும் போடா வாடா சூனா பூனா, இது என்ன நாகரிகம் தெரியல. இது வந்து உங்களுக்கு சரின்னு படுது. ஆமா, நான் உறவா சொல்றேன், நான் நெருக்கமா சொல்றேன், அன்பா சொல்றேன், என்னோட உறவா, அதெல்லாம் ஏத்துக்க மாட்டான். அதுன்னு சொல்ல 3 வருஷம் தான் உங்களோட பழகுவான், 6 வருஷம் தான் உங்கள்கிட்ட பேசுவான், அடுத்து காணாம போயிடுவான். இதே சாட்டை துரைமுருகனோ இல்லை இடும்பவனம் கார்த்தியோ உங்கள்கிட்ட இருந்து போறாங்களா இல்லைன்னு பாருங்க. நீ
சவாலா விடுறீங்களா?
சவால் தான் நான் விடுறேன். நாம் தமிழர் கட்சியிலேருந்து இடும்பவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகன் வெளியே போறா இல்லைன்னு பாருங்க.
ஆல்ரெடி காளியம்மா அவர்கள் கூட மௌனம் சாய்க்கிறாங்க.
அவங்க வெளியே போயிட்டாங்க. அந்த அக்கா வந்து வெளியே வந்துருச்சு. அது பாவம். அது வந்து என்னன்னா, அது வந்து மனநிலை ஒரு பெண்ணுங்க, அவங்க மனநிலை இருக்கும், அவங்க வீட்டுக்கார மனநிலை இருக்கும், குடும்ப மனநிலை இருக்கும். அது கேவலமாக பேசும்போது அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? என்னைய நீங்கள் திட்டுறீங்க, என்னைய நீங்கள் அவதூறு பரப்புறீங்க, எப்படி நான் கூட மேடையில் சமமாக உட்கார முடியும்? புரியுதா? அப்படி உட்கார்ந்தாலும் பேச்சு வர மாட்டேது அவங்களுக்கு. அன்னைக்கு கூட ஒரு மேடையில் பேசும்போது கூட அண்ணன் போனாரு, 2 நிமிஷம் பார்த்தாரு, 5 நிமிஷம் பார்த்தாரு, 7 நிமிஷம் பார்த்தாரு அப்படின்னு அவங்களும் அதை சொல்றாங்க. இவர் வேணா வந்து நான் 3 நாள் அதை செஞ்சேன் சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அவரை விட, அண்ணன் சீமானை விட அவர் கூட முருகபாண்டின்னு ஒருத்தர் இருக்காப்புல, நம்ம நண்பர் முருகபாண்டி ஈழத்திலே இருந்தாப்புல, ஈழத்திலே கிடந்தாப்புல. அண்ணன் சூசனை கூட கடலை சுத்தினாப்புல. முத்துக்குமார் இருக்காப்புல, கிருஷ்ணமூர்த்தி இருக்காப்புல, இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஈழத்துல கிடந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
புரியுதுங்களா உங்களுக்கு? வன்னி காட்டிலே கிடந்தாங்க. அப்படி நபர் சொன்னா கூட சார் ரைட்டுன்னு சொல்லலாம். நீங்க போனீங்க வந்தீங்க முடிஞ்சு போச்சு. ஒரு ஷூட்டிங் போனீங்க, ஷூட்டிங் எடுத்து வந்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு இவ்வளோ பில்டப்பு, இவ்வளோ அரசியல் பண்ணி அது யாருக்கு சாதகமாக நீங்க பேசுறீங்க, எங்க போய் நிற்கிறீங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறோம். நீங்க கடைசியில் போய் நிற்கிற இடம் வந்து RSS வாசல்ல நிற்கிறீங்க. என்ன சொல்றதுன்னா, யார் ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்தியாவில் உள்ள மக்களையும் தனக்கு கீழே நினைக்கின்ற ஒரு சித்தாந்தத்துக்குள்ள போய் நீ மாட்டிக்கிட்டீங்க. அந்த சித்தாந்தம் தான் இந்த மக்களை பிளவுபடுத்துகிற சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு நீங்களும் பலிகடாயிட்டீங்கன்னு தான் சொல்றோம்.
seeman கொடுத்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.